நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நேற்றுடன் நிறைவு பெற்றது. இதையடுத்து இரு அவைகளும் மறு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த 1ஆம் தேதி தொடங்கியது. கூட்டத்தொடரின் முதல் 2 நாட்கள் அமளியில் முடிந்தாலும் 3ஆம் தேதி முதல் ஆக்கப்பூர்வமாக நிகழ்வுகள் நடைபெற்றன. வந்தே மாதரம், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், டெல்லி காற்று மாசு, திருப்பரங்குன்றம் விவகாரம் ஆகியவை குறித்தும் காரசார விவாதங்கள் நடைபெற்றன. இதிலும் முக்கிய மசோதாவான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை விக்சித் பாரத் ரோஜ்கர் மற்றும் அஜீவிகா மிஷன், அதாவது VBG Ramji திட்டம் என்று மாற்றி நாடாளுமன்றத்தில் நேற்று மசோதா நிறைவேறியது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. மேலும் நிலையான அணுசக்தி பயன்பாடு மற்றும் முன்னேற்றம் குறித்த சாந்தி மசோதாவும் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெற்றதுடன் மக்களவை காலவரையின்றி ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்துள்ளார். மக்களவை கூடியதும் வந்தே மாதரம் பாடல் இசைக்கப்பட்ட பிறகு அவை ஒத்திவைக்கப்பட்டது. கடந்த 30 நாட்களில் எக்ஸ் சமூக வலைதளத்தில் அதிகம் விரும்பப்பட்ட மறுபதிவு செய்யப்பட்ட பதிவாக பிரதமர் narendramodi யின் படம் உள்ளது. பிரதமர் மோடி வெளியிட்ட கருத்துக்கள் படங்கள் தான் அதிகம் விரும்பப்பட்ட மற்றும் மறுபதிவு செய்யப்பட்ட பதிவுகளாக தெரிய வந்துள்ளது. தில்லியில் ரஷ்ய அதிபர் புதினுடன் மோடி ஒரே காரில் பயணம் செய்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படம் அதிகம் விரும்பப்பட்டுள்ளது. இந்த புகைப்படம் 34,000 மறுபதிவுகளையும் 2,14,000 விருப்பங்களையும் பெற்றது. சென்னை மாநகராட்சியில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இன்றும் நாளையும் சிறப்பு முகாம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கப்படாதவர்கள் தங்களுடைய பெயரை சேர்க்க சிறப்பு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. வாக்காளர் சேர்க்கை, திருத்தம் மற்றும் மறுப்பு தொடர்பான பணிகளை ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரை மேற்கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் ECI net செயலி அல்லது voters.eci.gov.in என்ற இணையதளம் மூலமாகவும் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இந்நிலையில் சென்னை மாநகராட்சியில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இன்றும் நாளையும் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் 2 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். இன்று காலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டு தூத்துக்குடிக்கு செல்கிறார். பின்னர் அங்கிருந்து கார் மூலம் நெல்லைக்கு செல்கிறார். மாலை 4 மணி அளவில் டக்கரம்மாள்புரம் சென்று அங்கு நடைபெறும் கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்கிறார். தொடர்ந்து ரெட்டியார்பட்டி மலை 4 வழிச்சாலை அருகே அமைக்கப்பட்டுள்ள அகழாய்வு பொருட்களை காட்சிப்படுத்தவும் தமிழர்களின் நாகரிகத்தை பறைசாற்றும் வகையிலும் 62 கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள பொருணை அருங்காட்சியகத்தை திறந்து வைக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே ஆம்னி பேருந்து சங்கராபரணி ஆற்றின் பாலத்தில் மோதியதில் 35 பேர் படுகாயமடைந்தனர். சென்னையிலிருந்து மதுரை நோக்கி சென்ற ஆம்னி பேருந்து விக்கிரவாண்டி அருகே ஆற்றுப்பாலத்தில் மோதி விபத்து ஏற்பட்டது. விபத்தில் படுகாயமடைந்த 35 பேரும் சிகிச்சைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
சபரிமலை தங்கம் அபகரிப்பு வழக்கு அமலாக்கத்துறைக்கு விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. மேலும் விசாரணை தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் அமலாக்கத்துறையிடம் ஒப்படைக்க சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு கொல்லம் குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே ஆளும் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏவுக்கு தொடர்பு இருப்பது சிறப்பு விசாரணை குழு நடத்திய விசாரணையில் தெரிய வந்தது. தற்போது அமலாக்கத்துறைக்கு இந்த விசாரணை செல்லும் நிலையில் இந்த விவகாரத்தில் பங்கஜ் பண்டாரி மற்றும் நகைக்கடை உரிமையாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். எத்தனை கட்சிகளுடன் கூட்டணி வைத்தாலும் மக்கள் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற யாத்திரையை தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரத்தில் யாத்திரையை நயினார் நாகேந்திரன் மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலில் எத்தனை கட்சிகளுடன் திமுக கூட்டணி வைத்திருந்தாலும் 5000 கொடுத்தாலும் மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்றார். மக்கள் விரோத குடும்ப ஆட்சி அகற்ற வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். T20 உலகக்கோப்பை போட்டிக்கான 15 பேர் கொண்ட இந்திய அணி மும்பையில் இன்று அறிவிக்கப்படுகிறது. 10வது T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் மார்ச் 8ஆம் தேதி வரை இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்கும் 20 அணிகள் 4 பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஏ பிரிவில் அங்கம் வகிக்கும் இந்தியாவுடன் பாகிஸ்தான், நமீபியா, நெதர்லாந்து, அமெரிக்கா அணிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்திய அணி தனது தொடக்க ஆட்டத்தில் அமெரிக்காவுடன் பிப்ரவரி 7ஆம் தேதி மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் மோதுகிறது. பரம போட்டியாளரான பாகிஸ்தானை பிப்ரவரி 15ஆம் தேதி கொழும்புவில் சந்திக்கிறது.